எங்க குடும்ப ஜோசியர்கிட்ட நான் வந்து ஜாதகத்தை எல்லாத்தையுமே வந்து ஃபோனில் போட்டோ எடுத்து அனுப்பி கேட்டேங்க. ரெண்டு பேத்துக்கும் பொருத்தம் நல்லா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த வாரத்திலே அடுத்தடுத்து 3 முகூர்த்தம் இருக்குன்னு இருக்காங்க. அதிலே முடிச்சிடலாம்லா, இல்லை உங்களுக்கு எப்போ நாள் தோதுபடுன்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முடிச்சுக்கலாம். எப்படின்னு உங்களுக்கு சொல்லுங்க. அத்தை என்னங்க அத்தை பண்றது?
எல்லாம் நல்லபடியா கூடி வருதுன்னா சந்தோஷம்தாம்மா, எல்லாமே பண்ணிடலாம்.
என்ன குப்பமாக்கா ஒன்றும் பேசாம இருக்கீங்க? இல்ல பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போறதுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா கல்யாணம் ஆயிட்டா நம்ம கூட இருக்க முடியாது என்னதான் ஒரு மாதிரி வருத்தமா. ஏம்மா படிப்பு முடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டுல தானே இருக்க போற, அப்புறம் என்னதுக்கு வருத்தம்? என்னதான் இருந்தாலும் கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டோம் அதான். ஏக்கா எங்க அக்காவை பத்தி உங்களுக்கே தெரியும்ல, இன்ன வரைக்கும் எனக்கு அம்மாவா இருந்து எல்லாமே பாக்குது வைக்கிது. உங்க புள்ளையும் உங்க வீட்டுல எப்படி இருக்காளோ அதே மாதிரி எங்க அக்கா வீட்லயும் இருக்கலாம் தாராளமா. ஏன் எங்க அக்கா குடும்பத்துக்கு நான் கேரண்டிக்கா. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை. சரிங்க, இப்போ வந்து கல்யாணத்துக்கு துணி எடுக்கணும், நகை நட்டு இதெல்லாம் இருக்கு. என்ன பண்ணலான்னு முடிவு பண்றீங்க? துணி எங்க எடுக்கலாம் வைக்கலாம்?
இப்போ நீங்க வந்து இங்கே இருந்து இந்த பர்ச்சேசிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஊருக்கு போறீங்களா, இல்ல ஊருக்கு போயிட்டு எப்படின்னு சொல்றீங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு நான் இப்படி உக்காந்து பேச வேண்டியது. ஆனா என் வீட்டுல எவ்வளோ ஒரு தீயோட பிள்ளைக்கு இங்க உக்காந்து பேசுறாங்க. என் வயிறு வாயலா எரியுதே.
நாங்கள் அங்கே போயிட்டு வரத்துக்கெல்லாம் நேரம் ஆயிடுங்க. அதுவும் இல்லாமல் அங்கேருந்து இங்கே ரொம்ப தூரம். அதனால் இப்போ இந்த துணி எடுக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து வீடு சுத்தம் பண்ணுறது எல்லாமே ஆளுங்க இருக்காங்க, அவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க. நம்ம போனால் நமக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இங்கேயே நம்ம துணி எடுக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஒரு நல்ல எல்லாத்துக்கும் தோதுபடுற நேரத்தில் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
நிச்சயமெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எப்படிமா?
எங்கள் வழக்கப்படி கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டு தான் வந்து நிச்சயம் வைப்போம். அப்படி தான் பண்ணுவோம். நீங்கள் எப்படி வைப்பீங்க?
இதெல்லாம் பாக்குறதுக்கு ஐயோ.
டேய் மச்சி, அவன் வரானா என்னடா, எவ்வளவு நேரம் நின்னுகிட்டே இருக்கிறது? டேய் முதல்ல தாண்டா போய் கூப்பிட்டுட்டு வந்தேன். பாருண்டா நீ போட, எங்க அம்மா வேற வெளியவே இருக்குன்னா நம்ம போனாலே அந்த அக்கா வாழு வாழுன்னு கத்தும். அதனால தான் சரி அவன் வரட்டுன்ட்டு அமைதியா வந்துட்டேன்டா.
நாளைக்கெல்லாம் வேலைக்கு போகணும்டா. இன்னைக்கே கலெக்ஷன் முடிச்சாதான் நியூ இயர் அன்னைக்கு கேக் வெட்டுறதுக்கு ஏதாவது கொஞ்சமாவது காசு தேரும். நம்ம ஊர்ல இருக்கவங்கள கஞ்ச பிசினாரிங்க, கையில இருந்து 10 ரூபா எடுக்க மாட்டாங்க. ஆனா கேக்குக்கு மட்டும் தட்டை தூக்கிட்டு வந்துருவாங்க.
சரி இருடா, அவன் வந்தோடனே போலாம். அவன் மூஞ்ச பார்த்தாலாவது காசு கொடுப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்தா 10 ரூபா கூட கொடுக்க மாட்டாங்கடா. அப்படி இருக்குது நம்ம ரெண்டு பேரும் மூஞ்சும்.
இங்க யாருடா, நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கம். நம்ம சங்கத்துல வருத்தன்றதுக்கே இடம் இருக்க கூடாதுடா.
ம்.
ஐயோ ஊதி ஊதி சலிச்சு போதுடா சாமி. சை, நாமளும் வேலை வெட்டிய பார்க்கத்தான் செய்யறோம். அப்படி இருந்தும் காலம் முழுக்க இந்த அடுப்படியிலேயே கடந்து சாவறதா கிடக்கு. கண்ணி எரிச்சல் வேற, ஊதி ஊதி தொண்டை தண்ணியே வத்தி போகுது. ஒரு கேஸ் அடுப்பு வாங்க முடியுதா?
மா, என்னம்மா சமையலு?
ஐயா, கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறையா, வா சாப்பிடுவோம்.
ஏம்மா நெசமாவா?
கேளுடா, வாய் கிண்டாத சொல்லிவிட்டேன். இந்த அடுப்பை ஊதி ஊதி என் தொண்டை தண்ணியே வத்தி போகுது. போறாத வரைக்கும் வீட்டுல ஒரு மளிகை சாமான் கூட இல்ல. இவனுக்கு இப்பதான் என்ன சோறு என்ன குழம்புன்னு இருக்கிறத தின்னுபிட்டு போ நாயே.
சரிம்மா, நான் கோயில் கிட்ட போறேன்.
கேளுடா, கோயிலுக்கு போறேன் அங்க போறேன்னு காலடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க.
ஏம்மா என்னம்மா, கோயில் கிட்ட கூட போக கூடாதா?
வீட்டுல ஒரு வேலை சொன்னா செய்ய முடியாது. கோயிலுக்கிட்ட போய் அங்க என்ன பண்ண போற? அந்த பொறுக்கி பசங்களோட சேர்ந்துக்கிட்டு போய் அங்க உட்காந்துக்கணும். அப்புறம் ஊர்ல உள்ளவங்க வந்துட்டு என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்காங்கன்னு வந்து என் மூஞ்சில காரி துப்பணும். அதுக்கு தானே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஜே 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 போமா.
கேளுடா, கோயிலுக்கிட்ட மட்டும் போனேன்னு வச்சுக்க, இன்னைக்கு வீட்டுல நான் ராத்திரிக்கு சோறு போட மாட்டேன் பாத்துக்க.
ஓகேமா, ராத்திரிக்கு வந்துடுறேன், ஏதாவது சமைச்சு வை.
ஆமா, இவர் கிளிக்கிற கிளிக்கி ராத்திரிக்கு நல்லா வகை வகையா சமைச்சு வைக்கிறேன், வந்து கொட்டிக்கிட்டு போ. சொல்ல சொல்ல கேட்காம போறான் பாரு. இவன் கம்முனு வீட்டோட இருந்தாலும் இந்த நாலு சுத்துதுங்க பாரு இவன் கூட நண்டு சிந்து. அந்த கொடுக்குங்களை நாலு அறுத்து விட்டா போதும், இவன் ஒழுங்கா வீட்டோட இருப்பான். அது வரைக்கும் இப்படித்தான் கோயில் கோயில்னு போய் திரியறான். இன்னும் அங்க போய் என்னத்தை இழுத்துட்டு வர.
சரி, வண்டியை வெளியே நிறுத்த வேணாம். எவனாவது ஒருத்தன் எதையாவது ஒண்ணு பண்ணி விட்டு போயிட்டானா ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த மழை வெள்ளத்தால இந்த வண்டியை சரி பண்ணி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. எடுத்து உள்ளேயே நிறுத்திடுவோம். ஆஹா, என்னம்மா இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
அப்பா.
காய்ச்சலாம் பரவாயில்லையா?
பரவாயில்லப்பா.
சின்னவனுக்கு எப்படி இருக்கு இப்போ?
அவனுக்கும் நல்லா ஆயிடுச்சுப்பா, அவன் உள்ள படிச்சிட்டு இருக்கான்.
சரி சரி, நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
நானா போய் என் ஃப்ரெண்டு கிட்ட சாட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்பா.
உடம்பு முடியல, தூங்க வேண்டியதுன்னு எதுக்கு போனை பாத்துக்கிட்டு?
இல்லப்பா, தூங்கி தூங்கி போர் அடிக்குதுப்பா. அதான் சரி கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்கலாமேன்ட்டு வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ என் ஃப்ரெண்டு கிட்ட சாட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி. என்ன வீட்டுல ஒரு சத்தத்தையும் காணோம்?
சத்தமா? என்ன சத்தமா?
அதான் உன் ஆத்தாவாரியோட சொந்தம் வந்து எல்லாம் இங்க தானே ஒண்ணு மண்ணா புரண்டுகிட்டு இருந்தாங்க, யாரையும் காணோம்.
அதுவாப்பா, அண்ணனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்காங்கல்ல, அதனால அவங்க வீட்ல பேச போயிருக்காங்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்லாததும் பரவாயில்ல, எதுவும் சொன்னாங்கன்னா அது இதுன்னு செய்யணும், அதெல்லாம் தண்ட செலவு. எதுவும் சொல்லலையா நமக்கு செலவு மிச்சம்.
ஏப்பா ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, அவங்க என்னமோ அந்த பிள்ளைகிட்ட பழகிட்டு இருந்துச்சு. நாங்க இந்த வெள்ளம் வந்து இந்த பிள்ளைகிட்ட பழகுறான். என்ன பொழப்பு இதெல்லாம்? பிள்ளைங்கன்னா ஒழுக்கமா இருக்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம கோடு போட்டோம்னா அதை தாண்டக்கூடாது, அப்படி இருக்கணும். இப்ப நான்லாம் பாரு புள்ள எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு, நீ எல்லாம் என் பேச்ச மீறுவியாமா?
நானும் உங்க பேச்ச தான்ப்பா கேட்பேன்.
இப்ப என் பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்க, நான் இந்த பிள்ளைய தான், இந்த பிள்ளை இந்த பையனை தான் கட்டணும் அப்படின்னு சொன்னா அதை நீங்க செய்வீங்க. ஆனா அவன் வீட்டுல அப்படியா? ஆனா பாரு உங்க பெரியம்மா ஒன்ன குறை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப அவங்க வீட்டுல பாத்தியா வந்துச்சா?
ஆமாப்பா, என்ன என்னென்னலாம் பேசுனாங்க.
இருக்கு, இன்னமும் இருக்கு அந்த குடும்பத்துக்கு. உன்னைய பேசின பேச்சுக்கு அவங்க நல்லா அனுபவிப்பாங்க பாரு.
எப்பா பொறுமையா பேசுங்கப்பா. இந்த பெரியம்மாவும் பாம்பு காது, எங்க இருந்து வேணாலும் ஒட்டு கேட்டுட்டு வந்துட்டு வால் வால்னு கத்திக்கிட்டு இருக்கும் வீட்டுக்குள்ள.
ஆமா ஆமா, அது மூஞ்சாது, அதை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு தான் வரும் பாத்துக்க. என்னமோ அதுக்குதான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி, நமக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி.
ஆமாப்பா, அதுலயும் அம்மானா ஓவர் ஜால்ரா, அக்கா அக்கா அக்கான்னு.
எனக்காக வந்தவனே இளநெஞ்சில் நின்னாயே, உசுர்கோட துச்சம்னு சொல்லாம சொன்னாயே, எனத்தை மூடி மேல நீ ஒத்தி விளையாட ஒரு நேரங்காலம் வந்துருச்சு, இன்னும் என்ன ஆசை. அரவிந்த், பாலை மட்டும் போடு. உங்க அப்பா இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
ஆமா, அடிக்கிற மூஞ்ச பாரு.
ஏய் அமுதா, ஷோ. நான் அடிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கவே, கிரிக்கெட் அணியில ஒருத்தர் விளையாட மாட்டாங்க தெரியுமா?
ஆமா, எவனோ லூசு உள்ள பூந்துட்டான், இவங்களோட நம்ம சமாளிக்க முடியாதுன்னு அவங்களே போயிருவாங்க. எம்மாடி கம்முனு இரு, அவனை பத்தி தான் தெரியும்ல. அவன்கிட்ட வாய் கொடுத்துன்னு லொட லொட லொடன்னு பேசுவான். அப்புறம் காதுல நம்ம பஞ்ச வச்சுக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கணும். எப்பா பால் போடுற பாலுப்பா.
யாருடா அரவிந்த், அந்த பால்ல உங்க ஆத்தாக்கறி பேரு அமுதான்னு கொட்டை எழுத்துல எழுதி போடு.
எதுக்குயா?
ஏன்னா உன்னைதான் அடிக்க முடியல, கையை தூக்கினாலே எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுற. இந்த பாலையாவது உன்னை நினைச்சு அடிச்சுக்கிறேனே, அதுக்கு தான்.
யாரு வந்தேன்னு வையே.
யார் அமுதா, பேச்சு பேச்சாதான் இருக்கணும், வேற ஏதாவது பேசுன.
டேய் கம்முனு இருடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஊர்ல இருக்கிற தாயெல்லாம் பையனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு மருமகளை கொடுமைப்படுத்துறாங்க. ஆனா என் தாய் மருமக கூட சேர்ந்துக்கிட்டு பையனை கொடுமைப்படுத்துது. நீ தாய் இல்ல, என்ன பெத்த பேய்.
பாத்தியாமா எப்படி பேசுறான்னு? அத்தை, ஒரு ஆளா இருந்தா அந்த மனுஷனுக்கு தெரியும், ரெண்டு ஆளா இருக்காருல்ல, காலையில பாருங்க எப்படி கப்பு சுப்புன்னு வாயே திறக்காத பச்சை புள்ள கணக்கா இருப்பாருன்னு.
டேய் இவன் வரமாட்டான்டா, இவனை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். வா நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏ மச்சான் வந்துட்டான்டா. ஏயா எம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் வா.
வந்துட்டேன் மாப்பிள்ள, வந்துட்டேன் வந்துட்டேன்.
இப்ப மட்டும் எதுக்கு வந்தானா? அப்படியே திரும்பி போக சொல்லு.
என்ன மச்சி பார்த்தும் பார்க்காத மாதிரி திரும்பிக்கிட்டு நிக்கிற?
யாருடா இவன், எதுக்குடா இங்க வந்து நிக்கிறான்?
என்ன மச்சி கோவப்படாத.
ஏண்டா உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னேன், எத்தனை மணிக்கு நான் வர?
ஏண்டா எங்க வீட்டுல என் அம்மாவை பத்தி உனக்கு தெரியுமில, வாழு வாழு வாழுன்னு கத்துதுடா, காது கொடுத்து கேட்க முடியல, அதெல்லாம் சமாளிச்சுட்டு வரணும்ல.
ஏண்டா எங்க வீட்டுல எங்க அப்பா கழுவி கழுவி ஊத்துறாருடா, நான்லாம் காதுலயே வாங்கிக்காம வரேன். அந்த மாதிரி உனக்கு வர தெரியாதா? உனக்கோசரம் இங்க வந்து 3 மணி நேரம் ஆச்சு. எப்படி நான் நின்னுகிட்டு இருக்கேன் தெரியுமா? இந்நேரத்துக்கு ஊருக்குள்ள போயிருந்தா 4-5 தெருவை கடந்து ஒரு கலெக்ஷனை பார்த்திருக்கலாம்.
சரி மச்சி கவலைப்படாதடா.
சரிடா சண்டை போடாதீங்கடா. நமக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டா எப்படி? இன்னும் ஊருக்குள்ள போயிட்டு அவங்கவுங்கள்ட்ட காசு வாங்குறதுக்குள்ள பல சண்டை போடணும். அதுவும் இல்லாம நமக்கு ஃப்ளக்ஸ் வேற அடிக்கணும். அதுக்கெல்லாம் எம்புட்டு காசு தருவாங்கன்னு கூட தெரியல. வாங்கடா போவோம்.
ஆமா மச்சி, நமக்கு சங்க வேலைக்கு தான் முக்கியம், வாங்க போவோம்.
அட பாவிகளா, இன்ன வரைக்கும் நின்னுகிட்டு இருந்தேன். என்னை கூப்பிடுறானுங்களான்னு பாத்தியா, அப்படியே போறானுங்க. இவனுங்களையெல்லாம் சங்கத்து உறுப்பினரா வச்சேல என் புத்தியை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல.
பாத்தியாடா அரவிந்த், எப்படி உங்க அப்பா பேட்டு சுத்துறேன்னு பாக்குறல்ல? உங்க அம்மா வாய் அடிக்கிறாளே, அவ அப்படி சுத்துவாளா?
இது என்னப்பா பெரிய விஷயம்? ஆச்சி வீட்ல இல்லாத நேரத்துல அம்மா உன்னை தூக்கி போட்டு மிதிச்சதுல, அதெல்லாம் மறந்துட்டியா? அப்படி சொல்லுடா என் தங்க புள்ள சிங்க குட்டி.
என் மானத்தை வாங்க ஊர்ல இருந்து எவனும் வர வேணாம், வீட்லயே ஒண்ணு சோத்தை போட்டு வளர்க்குறேன்.
ஆறுமுகண்ணே.
வாங்கயா, வாங்க வாங்க, சாப்பிடலாம்.
இருக்கட்டும்.
என்னடா எல்லாம் கிளம்பிட்டீங்க?
ஏக்கா நியூ இயர் வரப்போதுல, அதக்கா கேக் வெட்டணும்.
அடடே பரவாயில்லையே, எங்க வீட்ல 4 பேர் இருக்கோம்டா, 4 பீஸ் கொடுத்து அனுப்பிருங்க சொல்லிவிட்டேன்.
கொடுத்துருவாங்க. உனக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன்?
ஏண்டாப்பா போன தடவை கேக் குடுக்குறேன் குடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்க மூஞ்சிலே பூசிக்கிட்டு தான் திரிஞ்சீங்க, கேக்க கண்ணுல கூட காட்டல.
சரி விடுங்காச்சி, இந்த தடவை கொடுத்து அசதி போடுவோம். அதான் கலெக்ஷனுக்கு வந்தோம், உங்களால முடிஞ்சது ஏதாவது கொடுங்க.
ஏண்டாப்பா மழை வெள்ளம் வந்து கையில 10 காசு இல்லாம வேலை வெட்டி இல்லாம கிடக்குது, இந்த நேரத்துல வந்து கேக் வெட்டுற அது வெட்டுறேன்றீங்களேடா.
என்னை ஆறுமுகனே சொல்லுனே, நியூ இயர்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. இந்த நேரத்துல கேக்கு வெட்டி கொண்டாடாம எப்படி? உன் கையால தொடங்கி வைனே. பெரிய மனுஷனா ஆக்கி புட்டீங்க, நம்ம தராம இருந்தா எப்படி? இந்த இருங்கயா, இந்த அமுதா போய் 1000 ரூபாய் காசு எடுத்துட்டு வா.
1000 ரூபாயா? 1000 ரூபாய் என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேக்குற.
நான் கொடுக்கல, ஆனா அரசாங்கம் கொடுக்குது இல்ல குடும்ப தலைவிக்கு 1000 ரூபான்னு போய் நேத்து வாங்கிட்டு வந்தல, அதை எடு, பசங்க கிட்ட கொடு.
டாரே, அதை வச்சுதான் ஒரு வாரத்தையே ஓட்டணும்னு இருக்கேன். வீட்டு வாடகை வேற இருக்குது, 1ஆம் தேதி. வாயை மூடிக்கிட்டு நில்லு சொல்லிவிட்டேன். பெரிய பருப்பு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
என்னடா எதுவும் தேருமா?
இப்பதானே மச்சி சண்டையே போட ஆரம்பிச்சிருக்காங்க. இரு, சண்டை முடிஞ்சு தந்துருவாங்க.
டேய், இவங்க சண்டை முடிஞ்சு தர மாதிரி இல்லடா. இவங்க இப்படியே இருந்தாங்கன்னா இவங்க போற வரைக்கும் இப்படியே சண்டையை போடுவான், அவங்களே போயிருவாங்கன்ட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறேன்டா.
சரிடா, இன்னைக்கு எதுவும் தேராது, நாளைக்கு வந்து பாத்துப்போம். வாங்கடா.
அப்பாடா போயிட்டாங்கடா. இங்காரியா தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். வெளியே 4 பேர் இருக்கும்போது பெரிய பருப்பு மாதிரி காசை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்ட்டு நீனா.
என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவ? சின்ன பசங்க ஆசைப்பட்டு கேக்குறாங்க, அதுவும் நீ தான் தொடங்கி வைக்கணும்ன்றாங்க. உன் பொண்ணான கையில கொடுக்க வேண்டியதானே?
ஆமா, பொண்ணையும் பொருளையும் அள்ளி கொடுத்துட்ட, நான் அப்படியே கை நிறைய போட்டுக்கிட்டு திரியிறேன். வாயை கிண்டாத, கம்முன்னு இரு.
எப்படியா இருந்தாலும் நாளைக்கு வருவாங்க, வரும்போது காசு எடுக்கணும். அதுக்கு இப்பயே கொடுத்துருந்தா அவங்க மறுபடியும் வர மாட்டாங்க.
சரி விடுங்கப்பா, நாளைக்கு ஒரு 100 ரூபா அந்த பசங்கள்ட்ட கொடுத்தா அவங்க பாட்டுக்கு வெட்டிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, விடுங்க.
புருஷனுக்கும் 10 காசு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது, ஊர்ல இருக்கவங்களுக்கும் 10 காசு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. இப்படி காசெல்லாம் என்னத்தை தான் பதுக்கி வைக்கிறாங்கன்னே தெரியலப்பா.
பதுக்கி வைக்கிறாங்களா பதுக்கி.
ஆத்தி, சும்மாவே எங்க அம்மா ரங்கநாட்டனும் சுத்தும், இப்ப கையில வேற விளக்கமாற வச்சிருக்குது. இன்னைக்கு என்ன சுத்து சுத்த போகுதோ. டேய், நான் போய் கேட்டேன்னா எங்க அம்மா விளக்கமாத்த கொண்டே அடிக்கும்டா. நீங்க போய் கேளுங்கடா, போங்கடா.
ருக்கக்கா,
உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா?
என்னக்கா இப்படி பேசுறீங்க?
வேற எப்படிடா பேசுவாங்க? சும்மா இருக்க பையனை சும்மா வா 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 வான்னு அந்த கோவில்கிட்டே போய் உட்காந்துக்கிறீங்க. நீங்க குட்டிச்சோறு ஆகுறது இல்லாம என் பையனையும் ஆக்கி போட்டீங்க.
ஆமா, உங்க பையன் ஒண்ணும் தெரியாத பச்சை குழந்தை, இவனை கூட்டிட்டு போய் நாங்க குட்டி சோறு ஆக்குறோம்.
என்னடா, எதுக்குடா வந்தீங்க எல்லாரும்?
ஏக்கா, நியூ இயர் வரப்போகுது, கேக்கு வெட்டணும், அதுவும் இல்லாம ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிக்கணும்.
நீ வெட்டு அடி என்னமோ பண்ணு, என்கிட்ட எதுக்கு வந்து சொல்ற?
காசு வேணும்னா உங்ககிட்ட தானே வந்து கேட்க முடியும்.
என்ன என்ன என்ன?
ஏக்கா, கேக்கு வெட்டுறங்க நியூ இயருக்கு, முடிஞ்ச உதவிய பண்ணுக்கா.
ஏண்டா, உங்க மூஞ்சி முகரக்கட்டைக்கு ஃப்ளெக்ஸ் ஒண்ணு குறைச்சலு, அதுவும் இல்லாம நீங்க ஸ்பீக்கரை போட்டுக்கிட்டு குத்தாட்டம் ஆடுறதுக்கும் கேக்க வெட்டி மூஞ்சில திரிச்சுக்கிறதுக்கும் நான் காசு கொடுக்கணுமா? அவன் அவன் வீட்டுல ஒல வைக்கிறதுக்கே காசு இல்லாம இருக்கிறான். இவங்களுக்கு குட்டிச்சவரை திரியறதுக்கு நான் காசு கொடுக்குறேன். காசு காசு கீசுன்னு நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில இருக்கிறது உங்க தலையில இருக்குன்னு சொல்லிவிட்டேன்.
டேய், இந்த அக்காட்ட வாய் கொடுத்தோன்னு வச்சுக்க, வழக்கமா தடியோட தாண்டா போவோம். வாங்கடா போயிருவோம். டேய் மச்சி, ஒரு நிமிஷம் நில்லுடா.
என்னடா?
ஏண்டா, எனக்கு இப்பதான்டா தெரியுது உங்க அப்பா எதுக்கு உங்களை விட்டுட்டு ஓடுனதுன்னு. நம்மளையே இந்த கிளி கிழிக்குதே உங்க அம்மா, உங்க அப்பாவை என்ன கிளி கிழிச்சிருக்கும். அப்புறம் எப்படிடா அந்த மனுஷன் இங்க இருப்பது?
எது விளக்க மாத்த? ஷோ, போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்டும் போயிடுச்சு.
என்னம்மா கரண்ட் வேற போயிருச்சு. மெழுகுவர்த்தி எங்கம்மா?
எப்ப அம்மா எங்க வச்சுட்டு போயிருக்காங்கன்னு தெரியலப்பா.
இவ வேற அங்க இங்கன்னு போய் உட்காந்துக்கிறா. ராத்திரியில எது எங்கெங்க இருக்குன்னு தெரியல.
ஏண்டா இவ்வளோ நேரம் வசூல் பண்ணி 200 ரூபாய்க்கு மேலேயே சேர்க்க முடியலையேடா. எப்போ அந்த நியூ இயரை கொண்டாட போறோம்?
மச்சி கவலையப்படாதடா, இன்னும் 7-8 தெரு இருக்கு, எல்லா தெருவுலையும் கலெக்ட் பண்ணலாம்டா.
ஏண்டா, நம்ம ஊர்ல உள்ளவங்கன்னா கரண்ட் இருக்கும்போதே விளக்கு வச்சாச்சு காசு தர முடியாதுன்னு வாங்கி, இப்ப கரண்ட் வேற இல்ல, கேட்டோன்னு தந்துருவாங்களாடா.
விட்றா மச்சி, விட்றா மச்சி, கேட்போம்.
இந்த வீடு என்ன திறந்துருக்கு? என்னடா இந்த வீட்டுல யாரா இருக்கா?
ஏ, புதுசா வந்திருக்காங்கடா மச்சி.
கேட்டா தருவாங்களாடா காசு?
ஏண்டா, கதவை தட்டினாதான்டா கிடைக்கும், கூப்பிடுறா.
என்னங்க என்னங்க, வீட்ல ஆள் இருக்கீங்களா? இப்ப யார் வந்து கூப்பிடுறான்னு தெரியலையே.
என்னங்க என்னங்க, வீட்டுல ஆள் இருக்கீங்களா?
அப்பா வேற படுத்துட்டாரு. சரி, அவரே எழுப்ப வேணாம், யாருன்னு போய் பாப்போம். மெழுகுவர்த்தி அங்க இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போலாம்.
என்னடா இது, ஒருத்தனும் வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
யார் இவங்க? யார் வேணும்?
ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா தேவதையா.
யார் நீங்க? எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
என்ன மச்சி கேடா, பொண்ணை பார்த்தோன்னா அப்படியே சிலக்கணக்கா நிக்கிறான்.
மச்சி அவன் ஃப்ரீஸ் ஆயிட்டான்டா, அவன் கேட்க மாட்டான், நம்மளே கேட்போம். ஏங்க நியூ இயருக்கு கேக் வெட்டுறோம், வீட்டுக்கு வீடு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களால முடிஞ்சதை கொடுங்க.
என்னால முடிஞ்சது 4 அடி வேணா கொடுக்கறேன், காசு கொடுக்க முடியாது.
பொண்ணு அது எப்படி பேசிட்டு போகுது பாரு. இவன் ஒருத்தன் அது கழுவி ஊத்திட்டு போகுது அப்படியே நிக்கிறான். ஏய் வாடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் இந்துமதி பரமேஸ்வரி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஈஸ்வரி, செல்வம், தமிழரசி, பாக்யா, வள்ளி, பால்சாமி, சக்தி ஆனந்தன், சுகுமார்ஸ் வைஃப். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் ஜெனிஃபர், சுஜிதா, ஜான் ஆலன். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.